அதாவது இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு தொழிலாளியா இருக்கக்கூடிய ஒருத்தரை ஏமாத்தி காவல்துறையுடைய உதவியோட, அதாவது காவல்துறையில் இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், ஒரு சிசிபியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் அசிஸ்டன்ட் கமிஷனர் அவருடைய உதவியோட ஒரு சாதாரண தொழிலாளியை வந்து மிரட்டி, அதாவது அவரை மிரட்டி அவரிடமிருந்து செக்கு மொத்தம் 14 கோடி ரூபாய்க்கான செக்கை வந்து அவர் வீட்டில இருந்து அவரை மிரட்டி கையெழுத்து வாங்கி எடுத்து பெற்று சென்று அவர் வீட்டில் இருந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பெற்று சென்று ஒரு மிகப்பெரிய மோசடியை ஒரு அரங்கேற்றிருக்கிறது ஒரு கும்பல். அதுவும் காவல்துறையோட உதவியோட அரங்கேற்றிருக்கிறது. இதுல பாதிக்கப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு தேவதாஸ் அப்படின்றவர், ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி. அவர் கணுவாய் பகுதியை சேர்ந்த, கோயம்புத்தூர் கணுவாய் பகுதியை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட ஒரு நபர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முனியப்பன் அப்படின்ற ஒரு நபர், சுப்பிரமணி அப்படின்ற ஒரு நபர் வந்து தன்னை ஒரு ரியல் எஸ்டேட் அதிபரா அவரிடம் வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு என்ன பண்றாரு அப்படின்னா, என்கிட்ட வந்து 164 ஏக்கர் இடம் இருக்கு, அதை 140 ஏக்கர் கிட்ட வந்து இடம் இருக்கு, அதை வந்து வித்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு செட்டிங்கை ஒன்று பண்ணி இவரை வந்து வலையில் விழ வைத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரிடம், அதாவது இந்த சாதாரண கூலி தொழிலாளியா இருக்கக்கூடிய தேவதாஸ் என்ற நபரிடம் 14 கோடி ரூபாய், அதுவும் பணமாக ஒரு 14 கோடி ரூபாய் இந்த ஒருத்தவர் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்தாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா வகையான ஆவணங்களையும், சொத்து பரிமாற்றம் பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டு தான் ஒரு பண பரிமாற்றம் என்பதே நடக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் பகுதியில எஃப்ஐஆர்ல போட்டிருக்காங்க, இது கேலி கூத்தா இருக்கு. எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு மார்க்கெட் பகுதியில 14 கோடி ரூபாய் கேஷா, ஒரு முறை வந்து 12 கோடி ரூபாயும் இன்னொரு முறை 2 கோடி ரூபாயும் கேஷா கொடுத்ததாக. அந்த கொடுக்கப்பட்ட நபர் அவர் தான் இது இருக்கிறதுலே ஹைலைட்டு. இது எந்த அளவுக்கு போலீஸ் இதுல பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த கொடுத்த நபர், பணத்தை கொடுத்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண பிளாட்ஃபார்ம்ல தேங்காய் கடை போடுற ஒரு ஆள், தேங்காய் கடை பிளாட்ஃபார்ம்ல போடுற ஒரு ஆள் 14 கோடி ரூபாய் வந்து இவர் என்ன ஒரு நபர், அதாவது இந்த பாதிக்கப்பட்ட நபராக இருக்கக்கூடிய தேவதாஸ் என்பவர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, அவரிடம் வந்து பணத்தை வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு கம்ப்ளைண்ட்டை அவரிடம் பணம் பறிக்கும் நோக்கத்துல சிசிபி கோயம்புத்தூர்ல கொடுக்குறாரு. அந்த தேங்காய் கடை போடக்கூடிய ஒரு நபர், அதுவும் பிளாட்ஃபார்ம்ல போடக்கூடிய நபர் 14 கோடி ரூபாய் கொடுத்ததாகவும் அதை வந்து ஏமாற்றப்பட்டதாகவும் காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் ஒன்று பதிவு பண்ணுது. பதிவு பண்ணிட்டு எந்தவித விசாரணை முகாந்திரமும் இல்லாமல் இவருக்கு எப்படி 14 கோடி ரூபாய் வந்தது? சாதாரண ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வாங்கி ஏமாறுறோம் அப்படின்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கன்னு கேட்குறாங்க. 14 கோடி ரூபாய் ரொக்கமாக கொடுத்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு எந்தவித விசாரணையும் முகாந்திர அடிப்படையே இல்லாம, பேசிக் ஒரு பிரிலிமினரி என்கொயரியை கண்டக்ட் பண்ணாம இந்த விஷயத்துல வந்து காவல்துறை என்ன பண்ணிருக்கு, ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அது 26/6/2024 அன்னைக்கு, கடந்த 2026/3/2026 அன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, காவல்துறை வீட்டுக்கு போயிட்டு காலையில 6 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் அவரோட பேரு ராஜன், அவரோட தலைமையிலான போலீஸ் வந்து வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட நபர் தேவதாஸ் அப்படின்றவரை கைது பண்ணி ஒரு நாள் முழுக்க, அதாவது காலையில கைது பண்றாங்க, இரவு 8-9 மணி வரைக்கும் அவருடைய கஸ்டடியில வச்சுட்டு இருந்து அவரோட வீட்டுக்கு அவர் அழைத்து வந்து வீட்டில் இருந்த மொத்த டாக்குமெண்ட், அவருடைய செக் புக்கு இருக்கு உட்பட எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டையும் காவல்துறை வந்து கைப்பற்றி அதில் வந்து எல்லாத்துலேயும் சைன் வாங்கி 14 கோடி ரூபாய்க்கு நான் செக்கில் சைன் வாங்கி அந்த செக்கை பேஸ் பண்ணி நீ தினமும் வந்து இந்த வாரம் வந்து 1 கோடி கொடுக்கணும், அடுத்த வாரம் 1 கோடி கொடுக்கணும், இல்லைன்னா உங்க பசங்களை தூக்கிட்டு போயிடும், இந்த மாதிரி தொடர்ந்து ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால இந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து வேற வழியே இல்லாமல் மாண்புமிகு வந்து டிஜிபி அவர்களை சந்தித்து இந்த மாதிரி இருக்க இந்த பர்டிகுலர் பர்சன், இந்த சுப்பிரமணி, அப்புறம் அனந்த கிருஷ்ணன், இவர்களுடைய வந்து கொலியூட் ஆகிட்டு செயல்படக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர், இவங்களுடைய தொடர் டார்ச்சர் தொந்தரவை வந்து எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தி அவரோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்து மதிப்புமிகு டிஜிபி அலுவலகத்தில் வந்து அவர் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காரு. இந்த புகார் வந்து இனிமேல், அதாவது இந்த பர்டிகுலர் ஏசி சம்பந்தமா இவர் செய்த அராஜகங்களையும் நாங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கோம். அதுவும் சிஎஸ்ஆர் ஃபைல் ஆயிருக்கு. ஆனால் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை, எந்த விசாரணையுமே செய்யப்படவில்லை. அதனால இனிமேல் இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை எங்களுக்கு அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ராஜன் என்பவர் வந்து விசாரிக்க கூடாது. ஒன்று சிஐடிக்கு மாத்துங்க, இல்லை வந்து அதாவது தேசிய புலனாய்வு முகமைக்கு மாத்துங்க. ஏன்னா 15 கோடி ரூபாய் ஒருத்தர் வந்து பணம் கொடுத்ததா, 14 கோடி ரூபாய் பணம் கொடுத்ததா சொல்லியிருக்காரு. 14 கோடி ரூபா ஒருத்தர்கிட்ட எந்த அக்கௌண்ட்டும் இல்லாமல், அக்கௌண்ட்ல அதாவது பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல், எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாமல் ரொக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னா, அப்போ எல்லாருமே இந்த மாதிரி 14 கோடி 15 கோடினா எங்கேருந்து வந்தது இந்த பணம், யாருடைய கையிலிருந்து இந்த பணங்கள்லாம் வருது, இந்த மாதிரி ஒரு சீட்டிங்காக இந்த மாதிரி பணங்கள்லாம் பயன்படுத்தப்படுகிறதா, இது உண்மையாகவே இது யாரா பணம் கொடுத்துருக்காங்களா இல்லையான்றத இனிமேல் வந்து இந்த பர்டிகுலர் போலீஸ் சிசிபி கோயம்புத்தூர் விசாரிக்காம எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும், அல்லது தேசிய புலனாய்வு முகமை என்று சொல்லக்கூடிய என்ஐஏ விசாரணை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகளோட இங்க வந்து இந்த இடத்துல மனுவை கொடுத்துருக்கோம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு ரொம்ப அப்பட்டமான ஒரு சீட்டிங். காவல்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த ஆனந்த கிருஷ்ணன் என்பவர் காவல்துறையில் இருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனரை வச்சுக்கிட்டு ஒருத்தர் வீட்டுக்குள்ள போயிட்டு அவர் வீட்டுக்குள்ள இருக்கிற டாக்குமெண்ட் எடுக்கிறது, அவரோட செக் புக்கில் வந்து அவர் அடிச்சு மிரட்டி ஒரு நாள் முழுக்க வச்சிருந்து கையெழுத்து வாங்கி, யாராச்சும் 14 கோடி ரூபாய்க்கு செக்கு போட்டு கொடுப்பாங்களா? ஒரு செக்கு 9 கோடி, இன்னொரு செக்கு வந்து 2 கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண கூலி தொழிலாளி 14 கோடி ரூபா, அதுவும் வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ல தான் அவர் அக்கௌண்ட்டே இருக்கு. அந்த செக்கில் ஒரு 14 கோடி ரூபா வந்து வாங்கிட்டு போய் அந்த செக்கை போட்டு எடுத்துட்டு போறாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு ஏமாற்றணுன்ற நோக்கம், இந்த மாதிரி ஒரு அப்பாவிகளை வந்து மிரட்டி பணம் பறிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட இவர்கள்லாம் செயல்படுறாங்க அப்படின்றது வந்து அதுக்கு இந்த ஒரு போலீஸ் தான் ஒருத்தர் உடந்தையா இருக்காரு அப்படின்றது ரொம்ப மிகப்பெரிய வேதனையா இருக்கு. அதனால இந்த பர்டிகுலர் சம்பந்தமான எஃப்ஐஆர் நம்பர் 38 ஆஃப் 2024 என்று சொல்லக்கூடிய சிசிபியில் கோயம்புத்தூரில் பதிவு செய்கிற அந்த வழக்கை இனிமேல் அவர்கள் விசாரிக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த பாதிக்கப்பட்ட நபரை தொடர்ந்து ஹராஸ் பண்ணுறாங்க. 14 கோடி அவருக்கு எங்கே போவார்? அவரே ஒரு வந்து கூலி தொழிலாளி. அவர்கிட்ட போய் 14 கோடி கொடு, 14 கோடி கொடுனா எப்படி கொடுப்பாரு? ஒரு முறையாக விசாரிக்கணும். அவர் இனிமேல் இந்த வழக்கை விசாரிக்காமல் வழக்கை வந்து வேறு பிரிவுக்கு மாற்றி எங்களுக்கு வந்து இந்த விசாரணையை வந்து நல்ல முறையில்.